இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே.
விசுவாசம் எப்படி வரும்? ஒன்று மட்டும் சத்தியம், இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க பண்ற பிரசங்கத்தை கேட்டா விசுவாசமே வராது. இருக்கிற விசுவாசம் போயிடும். அடி அடின்னு அடிச்சு துவைச்சு. ரோமன்ஸ் 10:17. ஆதலால் விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி வசனத்தில் வரும். நான் அதை இங்கிலீஷில் சொல்கிறேன், தமிழில் அது வந்து அவ்வளோ கிளியராக இல்லை. So faith comes from hearing what is told. வேதத்தில் என்ன சொல்லிக்கிட்டு இருக்குதோ வாசிக்க கேட்க கேட்க வரும். அதாவது வசனத்தை வாசிக்கணும், கேட்கணும், விசுவாசம் வரும். அப்புறம் and what is God comes by the preaching of the message concerning Christ. இயேசு செய்த அற்புதங்களை நீங்க வாசிக்கணும். 4 காஸ்பல் வாசிக்கணும். அடுத்தாப்புல நீங்க அதோட நிறுத்தக்கூடாது. எங்க வரணும்? நிருபங்கள் வரணும். அப்போஸ்தலர் என்னெல்லாம் பண்ணுனாங்க, இயேசுவோட உபதேசத்தை எடுத்துக்கிட்டு அப்போஸ்தலர் உபதேசம் வச்சுட்டு அவங்க எப்படி குணமாக்குறாங்க அதை நீங்க விசுவாசிக்கணும். விசுவாசித்தால் கண்டிப்பாக நடக்கும். ஹல்லேலூயா. அன்பு ஊழியக்காரர்கள் உங்கள்கிட்ட சொல்றேன், தயவு செய்து விசுவாச போதனைகளை சொல்லுங்க, அவிசுவாச போதனைகளை போதிக்காதீங்க. இத்தனை வருஷம் 2000 வருஷத்துல முழுக்க முழுக்க அவிசுவாச வார்த்தைகளையே பேசி சூழ்நிலைகள் பிரச்சனையே பேசி பேசி ஒன்றும் நடக்கல. இனிமையாவது நம்ம ஸ்டைலை மாத்துவோமே, பிரசங்க ஸ்டைலை மாத்துவோமே. முடியுமா முடியாதா? ரைட், காட்ட போறோம். நான் உண்மையாக சொல்றேன், அப்போஸ்தலர் நடபடிகள் அதை நான் என்னுடைய துவக்க காலம் 91லலாம் அதில் பேதுரும் யோவானும் அவர்கள் மேல் கைகளை வந்து பரிசுத்தாவி நிறைந்தால் நான் அதை வச்சு வச்சு ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அழுகை இல்லை. ஆண்டவரே, பேதுரு யோவானும் கை வச்சா பரிசுத்தாவி கிடைச்சிருக்கு, அந்நிய பாஷை பேசினாங்க, அதே பரிசுத்தாவி என் மேல இருக்கலாம், நான் கை வச்சாலும் நடக்கணும். அதே மாதிரி சொன்ன ஆண்டவர் தேவனாமயம் சொல்ல, இந்த வருஷத்துல மாத்திரம் 100 பேருக்கு, குறைஞ்சது 100 பேருக்கு பரிசுத்தாவி கிடைச்சிருக்கு. ஏன்னா குஜராத்தில் ஒரு 60, பாம்பேல ஒரு 22, சென்னையில் ஒரு 17, பூந்தமல்லியில் எனக்கு தெரிஞ்சு 17 ப்ளஸ் இருக்கலாம். 91 முதல் பரிசுத்தாவிகளை நடத்துற காரணம் என்ன தெரியுமா? அதான் பேதுருக்கு யோவான் மேல அந்த ஆவி எனக்கு இருக்குது, நான் அவங்க கை வச்சா பரிசுத்தாவி கிடைக்குது, நான் கை வச்சா ஏன் கிடைக்கக்கூடாது? அதே மாதிரி இந்த பரிசுத்த அபிஷேகத்துக்கெல்லாம் அந்த ஸ்லைனிங் இதெல்லாம் நான் வந்து அந்த ஆசைப்படுவேன். எங்கள் தலைவர் வந்து நின்னாலே வந்து அப்போ நான் ஆசைப்படுவேன், ஆண்டவரே அவர் வந்து தான் ஓடி ஒரு பிரசன்ஸ் இருக்குமா, நான் வந்து இருக்கேன். என் பையன் சாட்சி, பாஸ்டர் மனைவி என்கிட்ட ஜெபம் பண்ணு குஜராத்தில் வந்தாங்க, சிரிச்சிட்டே பக்கத்தில் போகிறோம் பொத்துன்னு ஒருத்தர். அது மாதிரி டிரான்ஸ்லேட்டர், நான் இப்படி வர்றேன், இப்படி சுருண்டு விழுறாரு, தொடல, ஒன்றுமே பண்ணலை, இவ்வளோ தூரத்தில் வர்றேன், கர்த்தர் சாட்சி, என் பையன் சாட்சி, டிரான்ஸ்லேட் பண்ண ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து அப்படி கீழே விழுறாரு, எதுக்கு தெரியாது. அப்போ என்னன்னா உங்க விசுவாசம் எப்படியோ அப்படி கர்த்தர். ஆனால் தேவனோட நாம மகிமைக்கு பயன்படுத்துங்க. நான் அதை வீடியோ எடுத்து பணம் சம்பாதிக்க எந்த இதுவுமே கிடையாது இது வரைக்கும். அதாவது அப்போஸ்தலர் 8 உன் பணம் உன்னோட நாசமா போகக்கூடாது, இதயத்தில் சுத்தமா இருக்கணும், தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆசைப்பட தப்பு இல்லை, இல்லை இல்லை ஆசைப்படாதீங்க, பேராசைப்படுங்க.
ஆசைப்படுறது தப்பு, பேராசைப்பட சரி. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள்ல பேராசைப்படுங்க. எனக்கு ஒரு வீடு வேணும், கார் வேணும், இதெல்லாம் நான் ஆசைப்பட்டதே இல்லை, தெரியும், கர்த்தருக்கு தெரியும். அதெல்லாம் ஒரு சீரியஸாக நினைக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய வரங்கள் வேணும். எனக்கு அற்புத அடையாளங்கள் நடக்கணும், போகிறவங்க கூட நாம மகிமைப்படணும். ஏன்னா கவர்ட் ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸ். 1 கொரிந்தியர் 14 ஆவிக்குரிய வரங்களை விரும்புங்கள். கவர்ட் அப்படின்னா லஸ்ட் இல்லை, ஐ கான் லிவ், இது இல்லாமல் என்னால் வாழ முடியாது. இப்போ நீங்கள் நினைப்பீங்களா, இவர் முடிக்கிற மாதிரி தெரியல, இப்போ சாப்பிடாம என்னால் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் லூக்கா 17:5-6 அப்போஸ்தலர்கள், அதான் விசுவாசை, உங்கள் விசுவாசை எப்படி வர்த்திக்க பண்ணுவது? நிறைய பைபிள் வசனம் வாசிங்க, விசுவாச போதனைகளை கேளுங்க. மாத்திரமல்ல, அப்போஸ்தலர்கள் இயேசுட வந்து ஜெபம் பண்ணாங்க, எங்கள் விசுவாசை வர்த்திக்க பண்ணன்னு சொல்லி. அவர் வந்து உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் விசுவாசை பெருக பண்ண சொல்லலை. என்ன சொன்னாரு? கடுகு விதையளவு உங்களுக்கு விசுவாசம் இருக்கா இல்லையா? அந்த கடுகு விதை அளவு, ஆக்சுவலாக அது கடுகு விதைக்கு கசகசா, அது மாதிரி தான் நான் இஸ்ரேலில் போகும்போது நான் சொல்லியிருக்கிறேன். கடுகு விதையை விட ஒரு 4-5 மடங்கு சின்னது, ஒரு எல்லோ கலர் மாதிரி கிரே கலர் மாதிரி இருந்தது. அது கசகசா தான், அதுதான் கடுகு விதைன்னு நாங்கள் சொல்ல நம்ம பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கு. அப்போ அவ்வளோ விசுவாசிக்கிறனால தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க, எல்லாத்தையும் விட்டு ஊழியத்துக்கு வந்திருக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, ஊழியம் பண்ணுறீங்க, கர்த்தருக்காக ஓடுறோம். அந்த விசுவாசம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. முயற்சித்து பாருங்கள். உங்கள் பிரச்சனை எது இருக்குது? பாஸ்டர் போகும்போது அந்த இடத்துல பிரச்சனையா இருக்குல்ல, இடம் உங்களுக்கு சர்ச்சுக்கு இடத்துக்கு, ஆமா, இயேசுவின் நாமத்தில் தடைகள் விலகட்டும். என்னென்ன இருக்குதோ எல்லா கடனை பார்த்து பேசுங்க.